Dharmapuri நல்லம்பள்ளியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் படிக்கும் மாணவிகளின் பெற்றோர்களுக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. தருமபுரியை அடுத்த நல்லம்பள்ளியில் உள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி 12வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்று விஜய் டிவி புகழை ஜெகன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவிகளின் பெற்றோர்களுக்கு மாணவிகள் படிக்கும் பொழுது மாணவிகள் தங்களுடைய எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும் என்றும், படித்து முடித்தவுடன் வேலைக்கு எவ்வாறு செல்ல வேண்டும், அவர்களுடைய எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும், பெற்றோர்களின் பங்கு என்ன என்றும் விரிவாக பேசினார். மேலும் முதல் மதிப்பெண் பெற்று தங்கப்பதக்கம் வென்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்கள், பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் பெற்றோர்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் டிஎன்சி மணிவண்ணன் தலைமை தாங்கினார். மேலும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் கல்லூரி துணைத் தலைவர் எம் தீபக் மணிவண்ணன் வரவேற்று பேசினார். தாளாளர் செல்வி மணிவண்ணன், செயலாளர் டாக்டர் ராம்குமார், இயக்குனர் டாக்டர் திவ்யா ராம்குமார், கல்லூரி நிர்வாக அலுவலர் கே விக்ரமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். Dharmapuri ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி முதல்வர் பாலசுந்தரம், கிருஷ்ணகிரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி முதல்வர் வேலுச்சாமி, ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வியியல் கல்லூரி முதல்வர் ஷகின் பானு, கல்வி ஆலோசகர் ஹமிதா பானு, வேலைவாய்ப்பு அலுவலர் முனிவேல் உட்பட விழாவில் கல்லூரி நிர்வாகிகள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
பொட்டை பிள்ளை பிறந்தா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பொண்ணு பிறந்தா பரிசு ஒரு அம்மா பாக்குறாங்க. அப்புறம் ரெண்டாவது பொண்ணு பிறந்தா அது பம்பர் பரிசு, மூணாவது பொண்ணு பிறந்தா போனஸ், நாலாவது பொண்ணு பிறந்தா சத்தியமா நாடு தாங்காது, சத்தியமா நாடு தாங்காது. அஞ்ச பத்தா ஆண்டி ஆயிரம் அரசையும் கூட சொல்லுவாங்க. வாழ்க்கையில பொட்டை பிள்ளை பிறந்தா அந்த வீட்டுல இருக்கிற அம்மாக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? என்ன சந்தோஷம்? கூட்டுறதுக்கு ஒருத்தி கிடைச்சா, பாத்திரம் விளக்குறதுக்கு ஒருத்தி கிடைச்சா, ஆத்தாடியே என் பொட்டை பிள்ளை எனக்கு கிடைச்ச கிஃப்ட். அதை விட அந்த அம்மா சந்தோஷப்படுற என்ன தெரியுமா? ஏங்க உங்க வீட்டுல இருக்க உங்க வீட்டுக்காரர் இருக்காருல்ல, வீட்டுக்காரர், அந்த மனுஷனை உங்களால அடக்கவே முடியாது. அந்த மனுஷனை பெத்தெடுத்த அவங்க அம்மா அப்பாவும் அடக்க முடியாது. வீட்டுல இருக்க உங்க வீட்டுக்காரன் அதட்டுற ஒரே ஒரு உரிமை, அடக்கிற ஒரே ஒரு உரிமை உங்க வீட்டுல இருக்கிற பொட்டை பிள்ளைக்கு மட்டும்தான் இருக்கு. உண்மையா இல்லையான்னு சொல்லுங்க. உங்க அப்பா எங்க ஆட்கள் வீட்டு விஷயத்துக்கு வரமாட்டாரு, போய் கேளு. உடனே உங்க பொட்டை பிள்ளை என்ன தெரியுமா சொல்லும்? எப்பா வரியா இல்லையா, கிளம்பு.
வீட்டுல இருக்கிற உங்க வீட்டுக்கார குச்சி தார் குச்சி போட்டு கூட்டிட்டு வர ஒரே ஒரு விஷயம் வீட்டுல இருக்க பொட்டை பிள்ளை தான். மகாலட்சுமி. பொம்பளை பிள்ளை பிறந்தா செலவு, பொம்பளை பிள்ளை பிறந்தா எல்லாம் செலவு அப்படின்னு யார் சொன்னா? பொம்பளை பிள்ளைக்கு நகை சேர்த்துட்டீங்களா? ஐயோ கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே பொட்டை பிள்ளைக்கு நகை சேர்த்துட்டீங்களா? 50 பவுன் சேர்த்துருப்பீங்களா? 100 பவுன் சேர்த்திருப்பீங்களா? ஓ 20 பவுன் சேர்த்திருக்கீங்களா? சரி சரி சந்தோஷம். இடம் இருக்குல்ல, மாப்பிள்ளைக்கு இடத்த எழுதி கொடுத்தலாம். நம்ம காடு இருக்குல்ல, சொந்த வீடு, அது மாப்பிள்ளை வீட்டுக்கு எழுதி கொடுத்தலாம். ஐயோ சீட்டு போட்டிருக்கீங்களா? பாவம் சிறு சிறு சீட்டு போட்டிருக்கீங்க. ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே ஒரு பவுன் ஏதாவது எடுத்துக்கலாம். பொட்டை பிள்ளை வச்சிருக்கீங்க, பொருள் சேர்க்கணும் அப்படின்னு சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க. உங்க பேரண்ட்ஸ் நீங்களும் உங்க நகையும் பணமும். என் தங்கச்சிமார்களுக்கு, என் நர்சிங் படிக்கிற தங்கச்சி, ஆர்ட்ஸ் படிக்கிற தங்கச்சி, ஃபார்மசி படிக்கிற தங்கச்சி, பிஎஸ்சி பிஎட் படிக்கிற தங்கச்சி, இங்க குரூப் ஆஃப் இண்டிவிஜுவல் எல்லா இடத்துலையும் படிக்கிற என் தங்கச்சிய நீங்க நகை சேர்த்து வைக்க வேண்டாம். நீங்க நகை சேர்த்து வைக்க வேண்டாம். விஜய் வித்யாலயில என் தங்கச்சிமார்கள் படிக்கிறாங்க இல்லையா, நகை சேர்க்காதீங்க. பெற்றோர்களே ஒன்னே ஒண்ணு சொல்றேன், பொட்டை பிள்ளை பிறந்தா செலவுன்னு யாருங்க சொன்னா? பொட்டை பிள்ளை பிறந்தா செலவுன்னு ஒன்னே ஒண்ணு my dear, ஒரு பொட்டை பிள்ளையை பெற்ற தாய் தகப்பன் கழுத்து நிறைய கல் நெக்லஸ் சேர்த்து கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க. கழுத்து நிறைய கல் நெக்லஸ் சேர்த்து கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க. போற வீட்டுல சப்போஸ் கணவன் சரியில்லாட்டினா கல் நெக்லஸ் அழிச்சு பிள்ளைய நடுத்தருவுல நிப்பாட்டிடுவான். பெற்றோரே பெற்றோரே, ஒரு பொட்டை பிள்ளைக்கு கல் நெக்லஸ் சேர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட ஒரு பொட்டை பிள்ளைக்கு கல்வியை சேர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற பொட்டை பிள்ளை பூந்த வீட்டுக்கு போறப்ப கல் நெக்லஸ் அழிஞ்சாலும் கல்வியை வச்சு 1000 கல் நெக்லஸ் வாங்கிக்கிடுவான். போற வீட்டுல உங்க பொட்டை பிள்ளை அந்த கணவன் கிட்ட கையேந்தி நிக்க கூடாது. வீட்டு வாடகை கொடுக்கணும், கையேந்தி நிக்க கூடாது. வீட்டுக்கு கரண்ட் பில் கட்டணும், கையேந்தி நிக்க கூடாது. நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கிற ஒரு வீட்டுல உங்க பிள்ளை கணவன் கிட்ட கையேந்தி இருக்க கூடாது. உங்க பிள்ளைய யூஜி பிஜி படிக்க வச்சு நீங்க அனுப்புனீங்கன்னா உங்க பிள்ளை போற வீட்டுல கையேந்தி இருக்காது. அது வேலைக்கு போய் கணவனுக்கும் மாமியாருக்கும் இந்தாங்க அத்தை இந்தாங்க கணவன், உங்க பிள்ளையுடைய கை இப்படி இருக்கும். உங்க பிள்ளையுடைய கை பணத்துக்காக இப்படி இருக்கக்கூடாது, மத்தவங்களுக்கு பணம் இப்படி கொடுக்கிற ஒரு கையா இருக்கணும். ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேளுங்க. மதுரையில நடந்த சம்பவம். அதுக்கு முன்பாக இந்த பெற்றோர்கள் மீட்டிங்க்கு அம்மா அப்பா 2 பேருமே நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. சில பேர் வீட்டுல அப்பா வெளியூர்ல இருப்பாரு, வந்திருக்க முடியாது. சில பேர் வீட்டுல அம்மா வெளியூர்ல வேலை பார்ப்பாங்க, வந்திருக்க முடியாது. ஸோ அதனால சில பேர் கால சூழ்நிலை அப்பா மட்டும் வந்திருப்பாரு, அம்மா மட்டும் வந்திருப்பாங்க. பட் இந்த விஜய் வித்யாலயில எப்ப பேரண்ட்ஸ் ப்ரோக்ராம் கூப்பிட்டாலும் அம்மா அப்பா 2 பேர் நாங்க வந்துருவோம் சார் அப்படின்றவங்க இருப்பீங்க. சரியா? உண்மையிலே இன்னைக்கு ஒர்க்கிங் டே, இன்னைக்கு வேலை நாள். இந்த வேலை நாள்லயும் வேலையை விட்டு ஒரு சில பேர் வந்திருப்பீங்க. இப்ப நான் ஒரு சில பேரை நான் கேட்க கேட்க எந்திரிப்பாங்க. அவங்களுக்காக நீங்க பயங்கரமா கைத்தட்ட போறீங்க. ஃபர்ஸ்ட் நான் கேட்கக்கூடிய ஒரு கேட்டகரி, என் பிள்ளை விஜய் வித்யாலயா நர்சிங்ல படிக்குது, ஆர்ட்ஸ்ல படிக்குது, ஃபார்மசியில படிக்குது, பிஎஸ்சி பிஎட் படிக்குது. சந்தோஷம். இந்த காலேஜ்ல இன்னைக்கு நிகழ்ச்சின்னு கூப்பிட்டாங்க. அம்மா அப்பா கணவன் மனைவி ரெண்டு பேருமே நாங்க வந்திருக்கோங்க. என் பிள்ளைக்காக அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்திருக்கோம் அப்படின்றவங்க கண்டிப்பா அப்பா அம்மார்கள் இங்கிட்ட உட்காந்துருப்பீங்க, அம்மா அம்மார்கள் இங்கிட்ட உட்காந்துருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். அதனால அப்பா அவர் பாக்குறாரு, ஏன் அங்க உட்காந்துருக்கா அப்படின்னு பாக்குறாரு. உங்க ஒய்ஃப் அங்கதாங்க இருக்காங்க, எங்கேயும் போலங்க. அங்க இருக்க ஆம்பளைங்க பூரா நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கா. ஏன்னு கேட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் தான் என் ஒய்ஃப் ரொம்ப தள்ளி உட்காந்துருக்கா அப்படின்னு ஒருத்தர் அப்படி சிரிக்கிறாரு. அப்பப்ப தான் வீட்டுக்காரமா வேற பாத்துக்கிறாரு திரும்பி. நான் இங்கதான் உட்காந்துருக்கேன். அவர் அங்க உட்காந்துட்டு ஒய்ஃபை கூப்பிட்டு சொல்றாரு, நான் இங்கதான் உட்காந்துருக்கேன். எந்த அளவுக்கு பாருங்க, அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்திருக்கோம் அப்படின்றவங்க எந்திரிச்சு நில்லுங்க பார்க்கலாம். எந்திரிச்சு நில்லுங்க. அம்மா அப்பா, அம்மா அப்பா, அம்மா அப்பா, அம்மா அப்பா, அம்மா அப்பா. நல்லா இருக்கணும்யா, ரொம்ப நாள் உசுரோட இருக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன கேப் விட்டேன். எப்படி இருக்கும் பெற்றோர்களே, எனக்காக ஒண்ணே ஒண்ணு பண்றீங்களா? இந்த செல்போனை பாக்கெட்ல வச்சுட்டு, செல்போனை பாக்கெட்மா 5 ரூபாய் இருந்தா பிளாஸ்டிக்ல தட்டு வாங்கலாம், 5000 ரூபாய் இருந்தா வெள்ளியில தட்டு. சரி, ஒரு சின்ன போட்டி வைக்கா. ஆண்கள் கை தட்டுறது சத்தமா இருக்கா? கிடையாது. தானா கை தட்டுது. ஆடியோ. ஃபேஸ்புக்ல இருந்தவங்க இல்ல, லைப்ரரியில போய் ஃபேஸுக்கு முன்னாடி புக் எடுத்து படிச்சவங்களுக்கான விருது. லைப்ரரியில போய் ஃபேஸுக்கு முன்னாடி புக் எடுத்தவங்களுக்கான ஒரு விருது யார் வாங்குறான்னு பாருங்க. ஒரு பெரிய கைத்தட்டு. Thank you.
முதலாவதாக M Kiruthika, second BA Tamil மாணவி தங்கள் பெற்றோருடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.